அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அலைவரிசை நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய இந்த அலைவரிசையில் மிக மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு வரக்கூடிய பதிவு இது. நான் பதிவுகள் கொஞ்ச நாள் போடாமல் இருந்தாலும் நான் முன்னமே போட்ட பதிவுகளை பார்த்துட்டு நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இதற்கு முன் வெளியிட்டிருந்த பதிவுகளில் நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தீங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் போடுற இந்த பதிவுகளுக்கு ஆதாரத்தோடு போடுங்க அப்படின்னும், குறிப்பிட்ட ஒரு அலைவரிசையின் பெயரை குறிப்பிட்டு இவருடைய பதிவுகளை பார்த்துட்டு நீங்கள் பதிவு போடுங்க அப்படின்னும், மேலும் வந்து ஒரு சிலர்லாம் உங்களுக்கு எது எதெல்லாம் தமிழோட தொடர்புடைய சொற்களாக நீங்கள் யோசிச்சிங்களோ அதெல்லாமுமே எனக்கு பகிர்ந்திருந்தீங்க. உண்மையை சொல்லணும்னா, என்னுடைய செவி வழி செய்தியாக நான் கேட்ட தகவல்களை வைத்துத்தான் இது வரைக்கும் நான் பதிவு போட்டிருந்தேன். அதாவது எனக்கு என் சிந்தைக்கு எட்டின விஷயங்களை, என் சிந்தைக்கு எட்டின செய்திகளை, ஆங்கிலமாகட்டும் அல்லது பிற மொழி சொற்களாகட்டும், அதை கேட்கும் பொழுது அட இது Tamil சொல் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி அதை போய் Etymology அல்லது root words ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து இணையத்தில் தேடி அதை எடுத்து ஒரு தொகுப்பாக தான் இது வரைக்கும் நான் வெளியிட்டிருந்தேன். பிறகு உங்களுடைய கருத்துரைகளை பார்க்கும் பொழுது, தமிழராகிய நாம், தமிழாகிய நமது மொழி சான்றில்லாமல் இது வரைக்கும் இது இவ்வளோ தூரம் வளர்ந்தது கிடையாது. ஆகவே நம்ம பொதுவெளியில் சொல்லக்கூடிய செய்திகளுக்கு தகுந்த ஆதாரத்தோடு நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலின் பேரில் என்னுடைய தேடலுக்கு கிடைத்த ஒரு மிக பெரிய பொக்கிஷம், ஒரு சொத்து அப்படின்னு கூட சொல்லலாம். இது நம் தமிழர் அனைவருக்குமான பெரிய சொத்து. நம்முடைய ஐயா திரு தேவநேய பாவாணர் அவர் எழுதிய தமிழ் வேர்ச்சொல் கட்டுரைகள் அப்படிங்கிற இந்த புத்தகம்தான். இது தமிழராகிய நமக்கு மிகப்பெரிய சொத்துன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த சொத்தை நமது பிள்ளைகளுக்கு கைமாற்றி விடுவது நம் தமிழர் அனைவருக்குமான பொறுப்பு. காரணம், நம்மளுடைய பிள்ளைகள் இந்த புத்தகத்தில் உள்ள தகவல்களை, செய்திகளை தெரிந்து கொண்டால் உலக மொழிகள் எதுவாக இருந்தாலும் அழகாக அவங்க வந்து தன் தமிழ்லேருந்து தான் அது பிறந்தது அப்படின்னு ரொம்ப எளிமையாக சொல்லிடுவாங்க.
இது வந்து நம்மளுடைய பாடநூலில் இருக்க வேண்டிய ஒரு நூல். ஆனால் இது வந்து இதுவரைக்கும் தமிழக அரசு எந்த முன்னெடுப்பும் எடுத்தது கிடையாது. தன் வாழ்நாள் முழுமையையும் இதற்காக செலவிட்ட திரு தேவநேய பாவாணர் அவர்களுக்கு இந்த இடத்துல நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இனி வரும் பதிவுகளில் இந்த புத்தகத்திலிருந்து ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஒரு வரியாக நாம் வந்து பார்க்க போகிறோம். அதன் தொடக்கமாக இன்னைக்கு இந்த முன்னுரை பக்கத்தை வந்து இங்கே நான் பதிவில் போடுறேன். இந்த முன்னுரை பக்கத்தை பொறுமையாக நீங்களே படித்து பாருங்கள். பேசாமல் Tamil வளராது. எனவே உங்களுடைய மொழியில் உள்ள ஆங்கில சொற்களின் கலப்பை குறைத்து கொண்டு நம் தமிழை வாழ வைப்பது நமது கடமை என்ற எண்ணத்துடன் செயல்படுவோம். இந்த தகவல்கள் அனைத்தையும் குறிப்பாக நம்மளுடைய அடுத்த தலைமுறையினருக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு கடத்த வேண்டியது நம்முடைய மிக மிக முக்கிய பொறுப்புகளில் ஒன்று. எனவே தமிழர்களே, இதுவரை ஏமாந்தது போதும். இனியாவது கொஞ்சம் நம்ம விழிப்போட இருப்போம். நம்மளுடைய முக்கியமாக நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு தமிழிலேயே பெயர் வைப்போம். தமிழின் மகத்துவத்தை புரிய வைப்போம். அது மட்டுமல்லாது பிற மொழியாளர்களிடம் பேசும் பொழுது தமிழிலிருந்து தான் உங்கள் மொழி வந்தது என்பதை அமைதியான முறையில் தக்க சான்றுகளோடு பேசி புரிய வைப்பது நம் தமிழுக்கு நாம் செய்யும் தொண்டு. அடுத்த பதிவுகளில் தொடர்ந்து பார்ப்போம். வாழ்க Tamil, வளர்க தமிழர். நன்றி.